காலையிலே போனை பார்த்துட்டு கெக்க புக்கன்னு சிரிச்சுட்டு கிடக்கிற மனுஷா. இப்ப வரேன். எனக்கு வர கோபத்துல டொக்கு டொக்குன்னு தட்டிட்டு இருக்க இந்த போனை தூக்கி அப்படியே ஆத்தோட விட்டுறலாமான் இருக்கு. என்னைக்காவது ஒரு நாள் நடக்கத்தான் போகுது. எங்க
ஆ சொல்லுடி.
ஏங்க ஒரு மாதிரி இருக்கீங்க? தலை வலிக்குதோ?
இல்லையே.
என்ன கை கால்லாம் வலிக்குதோ?
இல்லையே.
போ தலை கிறுகிறுன்னு சுத்துதோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, நான் நல்லா தானே இருக்கேன்.
காய்ச்சலாவது அடிக்க?
காய்ச்சல் அடிக்கல, ஒண்ணு அடிக்கல, நான் நல்லா இருக்கேன் டி. பாரு என் முகத்தை பத்தி ஜம்முன்னு இருக்கேன்.
இந்தாங்க புடிங்க, வீடு முழுக்க நல்லா சூப்பரா தொடச்சிருங்க. என்ன பள பள பளன்னு மின்னணும், கண்ணாடி மாதிரி மின்னணும்.
இதுக்கு தான் நீ இவ்வளவு கேள்வியும் கேட்டியா?
ஆமா, இல்லன்னா நீங்க வீடு தொடங்கினா தொடைப்பீங்களா? கை வலிக்கு கால் வலிக்கு தலை வலிக்கு தலை கிருகிருன்னு வருது, என்னெல்லாம் கதை விடுவீங்க. அதுக்கு தான் இந்த ஐடியா.
அங்க இது எங்க சொந்த வீடு. ஆமா, உங்ககிட்ட யார் சொன்னா இது வாடகை வீடுன்னு?
தெரு கடைசியில இருக்க கோயிலா அந்த அக்கா சொன்னாவோ, நீங்க ரொம்ப கஷ்டப்படதா சொன்னாவோல.
அவளுக்கு என்ன பத்தி மட்டமா பேசவே சோழியா போச்சு. இந்த வீடு சொந்த வீடு, அதுக்கப்புறம் டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், சகல வித பொருட்களும் வாங்கி போட்டிருக்கோம். கழுத்துல போட்டிருக்கோம்ல செயின், இது கூட போன மாசம் வாங்கினதுதான். அஞ்சு பவுன் என் மாப்பிள்ள தான் வாங்கி கொடுத்தாரு.
அப்படியா அம்மா, சரி சரி.
அடுத்த மாசம் பக்கத்துல ஒரு வீடு விலைக்கு வருது, அதை கூட வாங்கலாமா என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கோம் நானும் என் மாப்பிளையும்.
ஓ அப்படியாம்மா, சரி சரி.
ஆமா, இதெல்லாம் எதுக்கு கேக்கியோ?
அது வேற ஒண்ணு இல்லக்கா, இந்த ஊர்ல ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற ஆள்களை பார்த்து ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யலாமான்னு நினைச்சோம். ஒரு மாசம் ஒரு ரெண்டாயிரம் போல கொடுக்கலாமான்னு நினைச்சிருந்தோம். அதுக்குதான் இந்த கணக்கெடுப்பு.
கோகிலா சொன்னது உண்மைதான். நாங்க ரொம்ப கஷ்டப்படுதோம். அந்த வீடு கூட சொந்த வீடு கிடையாது, வாடகை வீடு. அதுக்கு ஒரு வீட்ல இருக்க பொருள் அவ்வளவு பெரும் டப்பா பொருள். இந்த செயின் இருக்கு பத்தில, செயின் அது அவ்வளவு கவரிங்.
காய்கறியை ஒரு செம வாங்கி போட்டுருக்கு. பேசாம மாமியார்கிட்ட கேட்டுரும், என்ன குழம்பு வைக்க என்ன கூட்டு வைக்கன்னு. நம்ம சாம்பாருக்கு காய்கறி வெட்டி வச்சா அது புளி குழம்புக்கு காய்கறி வெட்டி வச்சானான்னு கேட்கும். பேசாம எதுக்கு பிரச்சனை, அதையே கூப்பிட்டு கேட்டுருவோம். எத்தே
என்ன மருமகள கூட்டியா?
ம், இதுக்கெல்லாம் ஒன்றும் குறையில்ல. தே, என்ன காய்கறி எல்லாம் வெட்டணும் என்ன குழம்புக்கு வெட்டணும்னு சொன்னீங்கன்னா நான் எல்லாத்தையும் வெட்டி எடுத்து தருவேன். நீங்க குழம்பு எல்லாம் கூட்டுலாம் வச்சிருவேன். தே
மருமகள குழம்பு கூட்டு எல்லாமே நீ தான் செய்யணும் பாத்துக்க. என்ன இன்னைக்கு சாம்பார் வச்சு ரசம் வச்சு ஒரு அவியல வச்சு அப்படியே ஒரு தக்காளி பச்சடியே வச்சிரு.
என்னதே சொல்றியா? நான் தான் இன்னைக்கு அவ்வளவு சமையல் பண்ணணுமா?
ஆமா மருமோள, என் சொந்தக்காரவெல்லாம் வாராவோ.
ஆ சரி தே.
ஏம்மா இது உனக்கே நல்லா இருக்கம்மா? எல்லா குழம்பு கூட்டியும் அவ தலையில கட்டிட்டு வந்துட்ட, ஒத்தையில அவளதையும் எப்படிமா செய்வாவா?
எல எங்க மைனிகாரி, அதான் உங்க அப்பாவுக்கு அக்காகாரி வாரா. வந்தான ஒரு மாசம் இங்க டேரா பட்டுருவா. அதான் உன் பொண்டாட்டியே சோறு பொங்கி கூட்டுலாம் வைக்க சொன்னேன். அவ சாப்பாடை மட்டும் இவ சாப்பிட்டா ஒரே ஓட்டம் நான் தெரிச்சு ஊரை பார்த்து ஓடிடுவா. அதுக்குதான் அந்த ஐடியா. என்னல சின்ன தர வாயை பழந்து அண்ணாந்து பாத்துட்டு இருக்க? உன் கை போட்டோன்னு பஞ்சா பறக்குது வலியெல்லாம்.
ஆமாத்தே, பஞ்சா பறந்துரும் இப்போ.
எனக்கு ஒண்ணு இல்ல, விட்டுரு.
இது சும்மா இருக்கதே, ஒரு சைடு தான் நகர்த்திருக்கேன், இன்னும் ரெண்டு மூணு சைடு நகர்த்தணும். அப்பதான் நல்ல கை பிளெக்சிபிளா வேலை செய்யும். எங்க உங்க அம்மா அப்படிதான் சொல்லுவோம், கையை விட்டுறாதீங்க, இழுத்து பிடிச்சுக்கோங்க.
மருமகளே விட்டுரு மருமகளே, தயவு செய்து விட்டுரு. எனக்கு ஒண்ணு இல்ல, கை நல்லா தான் இருக்கு.
தே, நீங்க சும்மா இருக்கதே, நீங்க அப்படிதான் சொல்லுவிய. கை சரியாயிட்டு அடுத்தால காலை இதே மாதிரி அப்படியே கிறக்கு கிறக்குன்னு கிறக்குனாதான் காலும் சரியாகும்.
அம்மா என்ன ஆள விடு தாயே.
தே, நீங்க எங்க போனாலும் சரிதான், உங்க காலை சரியாக்காம விட மாட்டேன். தே.